இந்த நொய்யலோட பயணம் வந்து கிட்டத்தட்ட 138 கிலோமீட்டர் வந்து நொய்யலுங்கிற ஒரு இடத்துல கலக்குது. காவேரியில் போய் இந்த ஆறு கலக்குதுங்க. அதுலேருந்து ஆரம்பத்திலிருந்து சாடிவெயில் ஆரம்பத்திலிருந்து 32 ஓடைகளோட நீர் வந்து கலந்து அதுக்கு பின்னாடி கூடுதுறைங்கிற ஒரு இடத்துல வந்து காஞ்சிமா நதியோட இணைச்ச பின்னாடி தான் அது நொய்யலாறாக மாறுது. நொய்யலாறினோட முதல் ஆயக்கட்டு பகுதி வந்து chitraichavadi அணைங்கிற ஆயக்கட்டுங்க. இதனோட பாசன பரப்பு வந்து 2200 ஏக்கரான்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில இந்த சிற்றோடைகள் எல்லாமே காஞ்சிடுச்சு. இப்போ ஆறு பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே வறண்டே போச்சு. இது வந்து இந்த காலகட்டத்தில் தூர்வாரி கொஞ்சம் அகலப்படுத்தி ஆழப்படுத்தி பண்ணும் அப்படின்னு சொன்னால் இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகளோட நீராதாரம் வந்து போர் கிணறு எல்லாமே மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சிறுதுளி மூலியமா இதைய தூர்வாரினாங்க. அதுக்கு பின்னாடி இது வந்து தூர்வாராம இன்னைக்கு வேற எல்லாம் அதில் பூராமே காஞ்சா கிடக்குதுங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லாத அளவுக்கு இருக்குது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் 138 கோடி ஒதுக்குங்க. ஒதுக்குனதுல இந்த அணை சைடு அந்த மதில் கட்டிக்கிறாங்க. இந்த அணையை நல்ல முறைக்கு மேம்பட சிதிலம் அடைஞ்சிருந்தது, அதை சுத்தம் பண்ணியிருக்காங்க. இந்த சட்டரைகள்லாம் மாற்றிருக்காங்க. ஏற்கனவே இதில் தேவையானதெல்லாம் ஓரளவுக்கு செஞ்சு முடிச்சிருக்காங்க. இங்கே பெரிய வேலை செய்ய வேண்டியது இல்லைங்க. தூர்வாரி தண்ணி நிறுத்துற அளவுக்கு பண்ணாலே போதும். இந்த இணை தூர்வாரி இதில் தண்ணி நின்றுச்சுன்னு சொன்னால் இந்த பகுதி விவசாயிகளோட வாழ்வாதாரம் மேன்மை அடையுங்கிறது எங்களோட கருத்தாக இருக்குது. அதுக்கு வந்து முயற்சி பண்ணி நாங்கள் ஏற்கனவே வந்து மனு கொடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து அதை செஞ்சு கொடுக்கணுங்கிறது எங்களோட தாழ்மையான கருத்தாக இருக்குது. ஜூன் மாதம் தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்கிறதுக்குள்ள இது தூர்வாரி கொடுத்தா விவசாயிகள் பயனடைவாங்கன்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோங்க. நொய்யலாத்துல வந்துங்க இப்போ ஆக்கிரமிப்பு வந்து அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது. காரணம் என்னன்னா, அவங்க வேணும்னு செய்கிறதெல்லாம் ஆறு வந்து தண்ணி வரும்போது டைவர்ட் மாறி போகுது. ஒரு இடத்துல வந்து ஆற்றுக்குள்ள நிலம் இருக்கு, ஒரு பக்கம் வந்து நிலம் வந்து ஆற்றுக்குள்ள மாறி மாறி டைவர்ட் மாறி மாறி தான் வருது. காரணம் என்னன்னா, எல்லாம் புதர் மண்டி கிடைக்கிற காலத்துல அந்த ஆற்றினோட டைவர்ட் மாறி ஆக்கிரமிப்பு ஒரு சில இடத்துல பூமிகள் மாறி வருது. அது கவர்மெண்ட்டும் ஒரு உதவி பண்ணி ஆக்கிரமிப்புகளை எடுத்து கல் நட்டு ஆக்கிரமிப்பை எடுத்து கொடுக்கணுங்க.
இந்த ஆற்றுலிங்க ரொம்பவுமே அந்த பிளாஸ்டிக்கு அந்த இதெல்லாமே குப்பையெல்லாம் ரொம்பவுமே இதாக பண்ணுறாங்க, அசிசியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் இந்த இவரை குடிக்க வர்றாங்க இல்லைங்க, அவையெல்லாம் ரொம்ப இந்த இப்போ சாப்பிட்றதுக்கு வர்றாங்க, இதெல்லாம் போட்டுங்க ரொம்ப அசிவிசியெல்லாம் பண்ணுறாங்க. அதனால நிலத்தடி நீர் உள்ள இதாகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, தேக்க முடியாமல் இருக்குதுங்க.
அதுபோக இங்கே வந்து தண்ணி அடிக்கிறவைய பாட்டில் போட்டு நாசம் பண்ணி விட்டுறாங்க. ஆற்றுக்குள்ளெல்லாம் போட்டுறாங்க. கால் வச்சா காலுக்கு வந்து மாடுகள்லாம் மேயுது. அது உயிருள்ள ஜீவன் தான் மாடுமே. அந்த மாட்டு காலில் பட்டினால் மாத கணக்கில் வைத்தியம் பண்ண வேண்டியதெல்லாம் வருது. இந்த ஆறு வந்து noyal ஆறு 74 வரைக்கும் வற்றவே இல்லைங்க. அப்போ சிறுவாணி டேம் ஒன்று கட்டினாங்க. அப்போ அதுக்கு பிறகுதான் ஆறு வற்ற ஆரம்பிக்குது. அந்த காலத்தில் குடி தண்ணீர் இங்கிருந்து எடுத்தாங்க. தென்னமநல்லூர், பூலுவப்பட்டி, கள்ளிப்பாளையம், பூலுவம்பட்டி, chitraichavadi எல்லாமே காலையில் வந்து ஆற்றுல தான் தண்ணி கொண்டு போய் குடிக்கிற வழக்கம். இங்கேருந்தே குடிச்சிட்டு இருந்தாங்க. குடிநீர் அவ்வளோ சுத்தமாக இருக்குது. 84லேயே அங்கே ஒரு ஏலம் விட்டு ஃபுல்லாக தோண்டி போட்டாங்க. மணலை வந்து வியாபாரத்துக்காக பண்ணி போட்டாங்க. அப்போ அது சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழி ஆயிருச்சு ஆறு.
முதல் வந்து நாங்களாம் சின்ன பையனுக்கு மேலால் இருந்ததுங்க. இப்போ ஒரு 10, 20, 30 வருஷத்துக்குள்ளே ரொம்ப ஆழமாயிடுச்சுங்க. 10 அடிக்கு மேலேயே வந்து ஆழமாயிடுச்சுங்க. அது ரொம்ப ஆழமாக இதாக இருக்குங்க. அதனால் ஒரு நம்மளுக்கு மணல் அரிப்பு சுவர் கட்டுறது ரொம்ப மேன்மையாக தெரியுது.
இந்த தடுப்பணைங்க அங்கங்கே வேணுங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் விவசாயத்துக்கு தண்ணி நீர் பற்றாக்குறை இந்த வேச காலத்தில் வருது. அப்போ வந்து நீர் பற்றாக்குறைக்கு அங்கங்கே தடுப்பு கொடுத்தாங்கனாத்தான் தண்ணியை தடுத்து போகிற மாதிரி கொஞ்சம் விவசாயிகளுக்கு நல்லா இருக்குது.